நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? நான் இப்ப கொஞ்சம் வெளியில வந்தேன். சாப்பிட்டு வந்தேன், இப்ப வீட்டுக்கு போகணும். சாப்பிட்டீங்களா? ஆ, சரி, ஓகே. நான் வீட்டுக்கு வந்துட்டு ஃபோன் பேசுறேன். நான் வெளியில வந்தேன், வீட்டுக்கு வந்துட்டு
இங்க பெட்ரோல் பங்க் எங்கண்ணா இருக்கு?
இங்க இருந்து 1 கிலோமீட்டர் போகணும். ரைட்ல திரும்பினா 1 கிலோமீட்டர் இருக்கு. மச்சான், நான் கிளம்பிட்டேன் மச்சான், போங்க மச்சான்.
ஒயின் ஷாப்ண்ணே.
அந்த பெட்ரோல் பங்க் பக்கத்துலயே இருக்கு.
மச்சான், மச்சான், ஒயின் ஷாப் பக்கத்துல தான் இருக்கான் மச்சான். வா மச்சான், வா மச்சான், வா மச்சான், தள்ளு மச்சான், வேகமா தள்ளு மச்சான்.
ஐயோ, கண்ணுக்குட்டியை காணுமே. எங்க விட்டானோ தெரியலையே கண்ணுக்குட்டிய. எல்லாம் பால் கேட்டுனுக்குறாங்க. பால் வாங்கலான்னு பார்த்தா கண்ணுக்குட்டியை காணுமே. எங்க விட்டானோ தெரியலையே கண்ணுக்குட்டிய. பால் வாங்கிட்டு வந்தாக்கா கண்ணுக்குட்டியை காணுமே. எங்க விட்டாங்க தெரியல கண்ணுக்குட்டியை. ஐயோ, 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 கண்ணுக்குட்டியை காணுமே. எங்க கண்ணுக்குட்டியை காணோம்? இங்க செடி ஆடுது. அங்க இருக்குதா கண்ணுக்குட்டி? செடி ஆடுது. ஐயோ, கரோனா குடிச்சிட்டு இருக்கிறாப்லையா? கரோனா குடிச்சிட்டுக்கிறாமா? ஐயோ, கரோனா தான் இங்க குடிச்சிட்டு இருக்கிறாப்ல. கரோனா குடிச்சிட்டு இருக்கிறாப்ல. ஐயோ, கரோனா.
ஒரே வாந்தியா இருக்கு, இதே வேலையா போச்சு எனக்கு.
பார்வதி அம்மா, பார்வதி.
என்னம்மா?
உங்க பையன், பெரிய பையன் தான் அந்த மாரி ஆயிடுச்சு. உங்க சின்ன புள்ளையும் அதே மாரி அங்க சரவணா வந்து வேலு கூட சேர்ந்து குடிச்சிட்டு இருக்கிறா, வாந்தி எடுக்கிறாப்லம்மா. வந்து பாரு வா.
சரிம்மா, நான் வரேம்மா. ஐயப்பா, பெரிய புள்ள தான் இழந்துட்டேன். சின்ன புள்ளையாவது நல்லா திருந்தி வாழணும் ஐயப்பா. மாலை போட்டு உன் ஆலயத்துக்கு வர சொல்றேன் ஐயப்பா. அவன் நல்ல மாதிரி திருந்தி நல்லா வச்சுக்கணும் ஐயப்பா.
என்ன மச்சான், என்ன டல்லா உட்காந்துருக்க? மச்சான்? ஆ? என்னாச்சு? சொல்லு மச்சான், என்னாச்சு? ஏன் டல்லா உட்காந்துருக்க?
என் அப்பா அப்பா வருது.
சரி, அதுக்கு ஏன் மச்சான் மாலை போட்டா என்ன ஆகும்? போறாங்க மாலை. இன்னும் 2 நாள் இருக்கு, வண்டியில உட்காரு. இன்னும் 2 நாளும், 2 நாள்லயும் ஒரு மாசத்துக்கு உண்டான சரக்கு அடிக்கலாம் மச்சான். ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ வண்டியில ஏறு மச்சான். ஆமா மச்சான், 2 நாள் இருக்கு மச்சான். 2 நாளும் ஒயின் ஷாப்ல தான் உட்காந்துக்கலாம். வா. ஏறி உட்காரு மச்சான். 2 நாளைக்கு நான் வந்து அடிக்கிறது. 2 நாள் இருக்கு மச்சான். வா மச்சான், ஒரு மாசத்துக்கு ஃபுல்லா அடிக்கிறோம். ஓகேவா? நாங்க சரக்கு இன்னைக்கு ஃபுல்லா வாங்கி தரோம் தான் அடி மச்சான். சரி மச்சான்.
மச்சான் ரெண்டு பேரும் வேண்டாம் மச்சான்.
என்ன ரெண்டு பீர் வேணுமா மச்சான்? போதாதா மச்சான்?
மச்சான் வேணாம் மச்சான்.
சரி மச்சான், இதை சாப்பிடு.
மழைக்கு போட்டா அடிக்க முடியாது மச்சான்.
ஓகே ஓகே மச்சான், நீ இதை சாப்பிடு மச்சான். உங்களுக்கு இன்னும் ரெண்டு என்ன நாலு கூட வாங்கிட்டு வரேன்.
இல்லை வேண்டாம் மச்சான். போ
ஓகேவா? ஆ வாங்கிட்டு வரேன் மச்சான். சாப்பிடு. சாப்பிட்டுனா நான் போயிட்டு நாளா வாங்கிட்டு வந்துடுறேன். ஓகேவா?
போ மச்சான், போ மச்சான், போ மச்சான்.
போறேன் மச்சான்,
மச்சான் வேண்டாம் மச்சான், போ மச்சான்.
போறேன் மச்சான். இதை முடிச்சுட்டு போயிடலான்னு பாக்குறேன்.
இல்லை நான் அடுத்து பாருங்க
ஆ பாத்துக்கிறியா?
மச்சான். நான் போ போ பார்த்தேன்.
ஆ நான் வரேன் மச்சான். மச்சான் எனக்கு வாங்கிட்டு வந்துட்டேன் மச்சான்.
என்ன மச்சான் லேட்டு?
என்ன மச்சான் பண்றது? அங்க போலீஸ் மச்சான், சமூக ஆர்வலர்கள்லாம் எல்லாம் வந்து ஏதோ ஒரு போராட்டம் பண்றாங்க போல. என்ன ஒரே போலீஸா இருக்கு மச்சான், ஒரே டிராபிக் ஆயிடுச்சு. என்ன மச்சான் லேட் ஆயிடுச்சு?
மச்சான் மது பிள்ளாச்சு வந்து மலைக்கு போயிட்டு வந்து போராட்டம் பண்ண மச்சான்.
ஆ
மச்சான் இந்த கடையை நம்ம திறந்து வச்சு மச்சான்.
சரி மச்சான், சரி மச்சான், பண்ணலாம் மச்சான். சாப்பிடு மச்சான். சரி சரி மச்சான். போன மச்சான், சாப்பிடு மச்சான். நீ இன்னும் நான் ஒன்று எடுத்து.
மச்சான் உங்களுக்கு அதான் மச்சான் நல்லா இருக்கு.
ஊறுகாய் நல்லா இருக்கும் மச்சான். எல்லா சரக்குக்கும் ஊறுகாய் நல்லா இருக்கும்.
மச்சான் மச்சான் இன்னும் ரெண்டு பேரும் வேண்டாம் மச்சான்.
பூண்டு ஊறுகாய் மச்சான்.
வேண்டாம் மச்சான், மலைக்கு போனால் அடிக்க முடியாது மச்சான்.
மச்சான் போதும் மச்சான்.
உங்களுக்கு வேண்டாம் மச்சான்.
ஓகே மச்சான், இருந்தாலும் ரொம்ப அதிகமாக போகுது மச்சான். வேணாம் மச்சான், சொல்றது கேளு
வேண்டாம் மச்சான். மச்சான் மச்சான் போ மச்சான்.
மச்சான். அதிகமா சாப்பிடக்கூடாது
வேண்டாம் மச்சான்.
மச்சான், இப்படி பண்ற நீ.
போ மச்சான். இல்லை மச்சான்.
சரி போறேன் மச்சான், போறேன் மச்சான். வரேன் வரேன். அது வேகமா இருக்கும், போயிட்டு வாங்கிட்டு வந்துடணும். ஏய் மச்சான், ஏய் ஏய் என்ன மச்சி? ஏய் மச்சான், ஏய் ஏய் என்னடா ஆச்சு? ஏய் போதும் போதும் சொன்னானே, டேய் கேட்கவே மாட்டேன். யார் யாருங்க? வாங்க.
மா மா மா, அந்த புள்ள ஊசி போட இருக்கிறாப்லமா, மூச்சு பேச்சுல.
ஐயோ ஐயப்பா ஐயப்பா, நாளைக்கு தான் மாலை போட போறேன் ஐயப்பா, என்ன பண்றது?
வாமா வாமா வா வா வாமா.
கூட்டமா இருக்கு. பாராட்டு விழாவா? பார்வதி மகன் சரவணன் குடியிருந்தத்தி 100வது நாள் பாராட்டு சிறப்பு விருது சமூக ஆழ்வார் பெருமாளா. இடம் செங்கல்பட்டு, தேதி 4/12/2024.
வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா.
வாங்க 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 வாங்க, பணம் எடுத்துக்கோ.
அதான் வந்துப்பா. வாங்க வாங்கப்பா.
எடுத்துக்கோ.
வாங்க வாங்க வாங்க.
நிறைய அள்ளி வைங்க சந்திரம்.
வாங்க வாமா வாங்க வாங்க வாங்க
ஃபங்க்ஷன் தான் இது, ஃபங்க்ஷன் மாதிரி தான் இது.
வாங்க வாங்க
வாங்க வாங்க தொட்டு
வாங்க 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 எல்லாரும் எல்லாரும் வாங்க.
கொடி கட்டலைன்னா துணி மேலே காயமா பாரு, அவ்வளோ துணி காய போகுது.
அம்மா சார் வந்துருக்காங்க.
ஏய் போடி.
சார் வாங்க சார்.
வாங்க வாங்க
சார் வாங்க சார்.
வாங்க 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 வாங்க.
உட்காரு.
பாராட்டு விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்த சரவணனின் தாயாரை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்புடன் அழைக்கிறோம்.
பேசுமா.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன்னா அது காரணம் வந்து என்னுடைய பையன். அவன் பிறந்தப்போ எப்படி சந்தோஷப்பட்டனோ அதை விட டபுள் மடங்கு இப்ப சந்தோஷப்படுறேன். எதனாலன்னா அவன் வந்து குடிச்சு குடிச்சு ரொம்ப உடம்பு வீணாக்கிட்டான். ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பையனை குடிச்சு இறந்து போயிட்டான். இறந்து போனதால இந்த புள்ளையாவது நம்ம ஒழுங்கா இருக்கணும்னு நினைச்சு நான் இந்த மாதிரி பண்றேன். சரிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனேன். கூட்டிட்டு போன உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டேன். அழைச்சிட்டு வந்தோடனே ஒரு மாதிரி நைட்டு பேச முடியாம பித்தல் படாத்தமா ஒரு மாதிரி எனக்கு ஒரு மாதிரி மைண்டு வேலை செய்யணுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணி ஒரு மாதிரி ஆயிட்டான். சரி எனக்கு மனசு கேட்கல. கேட்கறதுனால என்ன பண்றதுன்னு யோசித்தேன். சரி ஏதாவது ஒரு இதுல கொஞ்சம் சேர்த்து விடலாமா, ஆக்டிவா இருப்பான் அப்படின்ட்டு யோசிச்சு பார்த்தேன். எனக்கு ஜிம்மு ஞாபகம் வந்தது. சரி காசு இல்லை, இல்லாதனால நான் என்ன பண்ணேன், என்னோட தோடு எடுத்து அடமானம் வச்சு அந்த பணத்தை எடுத்து போய் ஜிம்மில் சேர்த்து விட்டேன். சேர்த்து விட்டதுனால இப்போ அவன் நல்லா சூப்பரா நல்லா இருக்கான். எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, நல்லா இருக்கான் இப்போ. அதே மாதிரி எல்லாரும் அவங்க பிள்ளைங்கள அதே மாதிரி நல்லா பாத்துங்க, இந்த மாதிரி தண்ணீர் அடிக்காம நல்லா பாத்துங்க. நன்றி, வணக்கம்.
அருமையாக பேசினாங்க. அடுத்ததாக சமூக ஆர்வலர் பெருமாள் சார் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்க வந்து எனது சகோதரன் சரவணன் அவர்களோட 100வது குடி நிறுத்தும் நாளை இன்னைக்கு சிறப்புக்காண்டி என்னை அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி. சரவணா வந்து எனக்கு ரொம்ப நாளா தெரியும். அவர் வந்து ரொம்ப குடிப்பதில் இருந்து ரொம்ப பிரச்சனையா இருந்து அவரை வந்து டிஅடிக்ஷன் சென்டர் கொண்டு போய் சரி பண்ணி அவரை கொண்டாந்து இப்போ வந்து வச்சிருக்கிறோம். இப்போ அவர் நல்லபடியா ஒரு நார்மல் மனுஷனா இப்போ சமூகத்துல வாழ்றாரு. அதுக்கு என்னோட பாராட்டுகள். வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா டைம்ல எனக்கு என்னோட சகோதரன் வந்து 2 பேரும் நல்லா இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சு ஒருத்தர் இறந்து போயிட்டாப்புல. அவர் எப்படி இருந்தார் அப்படின்னா, அவங்க நண்பரோட சேர்ந்து குடிக்க போன இடத்துல வந்து ஓவர் ட்ரிங்க்ஸ் ஓவர் ஆகி வண்டி ஓட்ட முடியாது கொண்டு போய் மரத்தில் விட்டு ஸ்பாட்டை விட்டு செத்து போயிட்டாரு. ஆனால் எங்களுக்கு வந்து தெரியல. அப்புறமா நாங்கள் காலையில் சர்ச் பண்ணி பார்த்ததுல அவர் வந்து இந்த மாதிரி நைட்டே செத்து போயிட்டாப்புல. அந்த மாதிரி கேள்வி ரொம்ப வருத்தப்பட்டோம். அதோட பார்த்தீங்கன்னா அவங்க நண்பர்கள்லாம் வந்து குடிச்ச உடனே நைட்டே வீட்டுக்கு அவங்க தனியாக போயிட்டாங்க. இவனை மட்டும் தனியாக விட்டு போயிட்டாங்க. இவன் கிடந்து மாதிரி செத்து போயிட்டான். அது யாருக்குமே தெரியாத போயிட்டு திரும்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஆகி வெளியே வந்தோம். அது மாதிரி இல்லாத அதுக்கான்னு சொல்ல வரல, அதுக்காக இல்லை, என் சகோதரன் சரவணா வந்து குடியில இருந்து முழுமையாக 100 நாள் வெளியே வந்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அது மாதிரி இருக்கிற நாட்டில் இருக்க எல்லா மக்களும் அதே மாதிரி குடியை விட்டுட்டு வெளியே வந்து ஒரு நார்மல் பர்சனா வாழணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கேட்டுக்கிறேன். இப்போ உங்ககிட்ட சில நேரம் பகிர்ந்துக்கிறேன்னு ஆசைப்படுறேன். மது வந்து குடிப்பதனால வந்துட்டு கல்லீரல், சிறுநீரகம் மற்றும் இதயம், உடம்புல இருக்க எல்லா பார்ட்ஸுமே மெயினா வந்து பாதிக்கப்படும். அது வந்து முக்கியமா வந்து கல்லீரல் சுருக்கு நோய் வந்து ஏற்படும். நீங்க அதிகமா வந்து ட்ரிங்க்ஸ் பண்றதுனால வந்து கல்லீரல் வந்து உங்களுக்கு உடம்புல இருக்கிற அந்த பிளட்ல இருக்கிற டைஜஸ்ட் பண்ணும். அப்போ பண்ணும்போது வந்துட்டு நிறைய பிரச்சனை வரும். அதனால நீங்க வந்து அதிக பிரச்சனை அது குடிக்காதீங்க. அதுல அதை தொடர்ந்து நீங்க வந்து மது குடிப்பதனால வந்து உங்களுக்கு சிந்திக்கும் திறன் வந்து ரொம்ப கம்மியாயிடும். கம்மியாகிறனால உங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச பர்சன், இப்போ வீட்டில் இருக்கிற நண்பர்கள் அவங்க கூட அவங்க பேர் கூட உங்களுக்கு மறக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே போல நீங்க குடிச்சீங்கன்னா நீங்களா இருக்க மாட்டீங்க. நீங்களா இல்லாதனால வந்து வீட்டுல இருக்க மனைவி அடிப்பீங்க, நண்பரோட நல்லா பழகு நண்பரோடையும் சண்டை போடுவீங்க. வண்டி உங்களுக்கு நல்லா ஓட்ட தெரியும். ஆனா நீங்க குடிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டியை கண்ட்ரோல் இருக்காது, கொண்டு போய் எங்கன்னா விட்டுருவீங்க. அது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும். அது மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. அதே போல வந்து தொடர்ச்சியா வந்து மது குடிக்கிறவங்க வந்து நிறுத்தணும்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்களா வந்து ஓனா நிறுத்தாத டி அடிக்ஷன் சென்டர் நிறைய இருக்குது. கவர்மெண்ட் சப்போர்ட் நிறைய பண்றாங்க. அதுல போய் நீங்க வந்து அதுக்குள்ள போய் அங்க கொடுக்குற டாக்டர் கொடுக்குற வந்து ஆலோசனையை கேட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா விட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஃபியூச்சர்ல எந்த பிரச்சனையும் வராது. அது போல நீங்க வந்து நீங்களா விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கை நடுக்கம், மற்றபடி வந்து பிபி, லோ ப்ரெஷர், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. முக்கியமாக வந்து ஸ்ட்ரோக் வர்றதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால நீங்க வந்து மோஸ்ட்லி இதை வந்து இது போல பண்றதை அவாய்ட் பண்ணிருங்க. அது டீஅடிக்ஷன் நம்ம சென்டர் போகவே தேவையில்லை. நம்ம வந்து ஃபர்ஸ்டே வந்து குடியை நிறுத்திட்டோம் அப்படின்னா குடிக்க போகாம இருக்கிறது ரொம்ப நல்லது. மது குடிக்கிறது நாட்டுக்கும் வீட்டுக்கும் குடும்பத்துக்கும் உயிருக்கும் கேடு. குடிக்காம இருப்பது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.
சார் அவர்கள் மதுவின் தீமைகள் பற்றி விரிவாக விவரித்துள்ளார். அடுத்ததாக பொதுமக்கள் யாருன்னா அதெல்லாம் பேசுறது இருந்தா.
மனிதன் மட்டும் எப்படி கெடுறது கிடையாது, அது ஒரு சார்ந்த சமூகமும் கெடுது அப்படின்னு சொன்னா, இப்போ சரவணன் வந்து இப்போ குடிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா, குடிச்சது மட்டும் இல்ல, அவர் ரெண்டு பசங்க இருக்காங்க. இன்னைக்கு குடிச்சிட்டு வீட்டுக்கு போறான்னு சொன்னா அதை பார்த்து நாளைக்கு அந்த பசங்க பழகும். இது பின்னாடி அவங்களோட பசங்க பழகுங்க, அதுக்கடுத்து அவங்களோட பசங்க பழகுங்க. அவங்க பசங்க மட்டும் பழகல, அந்த பசங்களோட சேர்ந்த பசங்களும் சேர்ந்து பழகும் போது அவர் குடும்பம் மட்டும் கெடுறது இல்லாம சமூகமும் சேர்த்து கெடுது. இது ஒரு பாயிண்ட், சரிங்களா? இது மட்டும் இல்லாம அவரு குடிச்சிட்டு போறதுனால அந்த பிள்ளைங்களை அடிக்கிறதோ இல்ல படிக்க விடாம தடுக்கிறதோ இதனால ஏற்படுற விளைவுகள் நாளைக்கு அந்த பிள்ளைங்க பெரிய பெரிய ஆளா வர விடாம தடுக்கும், படிப்பு கெடும். இதுவும் ஒரு காரணமா அமையுது. இது முழுக்க முழுக்க அந்த ஒரு மனுஷன் கொடுக்கறதுனால வரக்கூடிய விளைவுகள், சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த பையன் குடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரு எல்லாமே வந்து தப்பா பேசுறதுனால அவங்க மனைவி, அவங்க மக்கள், இவங்க எல்லாத்தையும் ஊருக்காரவங்க தப்பா பேசி அந்த ஊர்ல இருந்து ஒரு குடிகார குடும்பம்னு சொல்லி விலக்கி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்போ ஒரு மனுஷன் தப்பு பண்றதுனால ஒரு குடும்பம் மட்டும் கெடுறது இல்லாம அவங்க சமூகமே கெடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த மனுஷன் சாகிற வரைக்குமே வந்து இந்த குடிகார தாத்தா குடிச்சிட்டு இருந்தான், அவங்க அப்பா குடிச்சிட்டு இருந்தான்னு சொல்லி கடைசி வரைக்குமே சொல்லுவாங்களே தவிர அது ஒரு நல்ல குடும்பம்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாம போகுது. இதனால வந்து இந்த சமூக சீர்கேடு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. இப்போ சரவணோட அம்மா வந்து அவங்க முன்னேற்பாடு பண்ணி அவங்க இப்போ கஷ்டப்பட்டு சொன்னாங்க, என் பிள்ளைய வந்து நான் ஜிம்முக்கு கொண்டு போனேன், எனக்கு காசு இல்லை, கம்மலை வித்து நான் கொண்டு போய் சேர்த்தேன்னு சொன்னாங்க. இது மாதிரி ஒவ்வொரு தாயும் ஏற்படுத்தி நல்ல ஒரு பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நினைச்சாங்களாக்கும் அவங்கள போல முன்னேற்பாடு நின்று அவங்க நிறைய செய்யன்றதை கேட்டுக்கிட்டு என் வாய்ப்புக்கு வாய்ப்பு தெரிவித்து நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பூபதி அண்ணா வந்து சமூக சீர்திருத்தத்தை பற்றி நல்லா விரிவா சொன்னாரு. அடுத்ததா வேற யாரும் பொதுமக்கள் பேசுறதா பேசலாம். அப்படி இல்லைன்னா குடியிலிருந்து விடுபட்ட சரவணன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கிறாரு.
சந்தோஷமா இப்ப எங்க அம்மா எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்ப நீங்க சின்ன வேணா குடிக்க நினைச்சிட்டே நான் வந்து லீவு போட்டு வேலைக்கு போக மாட்டேன். லீவு போட்டா அன்னைக்கு ஃபுல்லா அதே அதே அப்படியே ஞாபகமா இருக்கும். இப்போ பார்த்தா நல்லா வேலைக்கு போறேன், என் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா மரியாதை கொடுக்குது. நைட்டு வந்தாலும் அந்த உடனே வந்து டீ போட்டு கொடுக்குறது, அந்த மரியாதை கொடுக்குறது எல்லாம் பண்றாங்க. பிள்ளைங்க நல்லா மரியாதை கொடுக்குறாங்க. அம்மாவும் வந்து உடனே வந்து என்ன பார்த்து வந்து உடனே ஆசை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு மரியாதை இருக்குது. சமுதாயத்துலையும் நல்லா மரியாதை இருக்குது. அதே மாதிரி என்ன போல எங்க அம்மா ஆசைப்பட்ட மாதிரியே எல்லா வந்து நல்லா என்ன போல திருந்தி மூணாவது பாராட்டு விழா கொண்டாடுற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.